நெல்லை மாவட்டம் நாங்குநேரியில் ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தின் மூலவரான ஸ்ரீ மணவாள மாமுனிகளின் திரு அவதார உற்சவ திருவிழா நாங்குநேரி மதுரகவி வானமாமலை ஜீயர் சுவாமிகள் தலைமையில் ஏராளமான ஆஸ்திக அன்பர்கள் பங்கேற்பு. நம்மாழ்வார் பிறந்த ஆழ்வார் திருநகரி பகுதியில் அழகிய மணவாள பெருமாள் நாயனார் என்னும் இயற்பெயருடன் மணவாள மாமுனிகள் எம்பெருமானாரின் மறு அவதாரமாக ஐப்பசி மூல நட்சத்திரத்தில் அவதரித்தார். சுவாமி மணவாள மாமுனிகள் தென்கலைக்கு மூலவர். வைணவத்தை பரப்பும் பொருட்டு வானமாமலை முதலாவது ஜீயரான பொன்னடிக்கால் ஜீயர் சுவாமிகள் உள்ளிட்ட ஜீயர் பொறுப்புகளையும் அஷ்டதிக் கஜங்களையும் உருவாக்கியவர். மாமுனிகள் யதிராஜ விம்சதி, உபதேச ரத்தினமாலை, திருவாய்மொழி நூற்றந்தாதி, இயல் சாத்து, திருவாராதன கிரமம், ஸ்ரீ தேவராஜ மங்களம், ஸ்ரீ காஞ்சி தேவப்பெருமாள் தோத்திரம், ஆர்த்தி பிரபந்தம் உள்ளிட்ட பதினெட்டு நூல்களை நமக்கு தந்தருளியுள்ளார். வைணவ திவ்ய தேசங்களில் மணவாள மாமுனிகள் திரு அவதார உற்சவம் கடந்த பதினெட்டாம் தேதி ஆரம்பித்து பத்து தினங்கள் நடைபெற்று வருகின்றது. மாமுனிகள் திருநட்சத்திர தினமான ஐப்பசி மூலமான இன்றைய தினம் ஸ்வயம் பக்த கஷேத்திரங்களில் ஒன்றான ஜீயர் பரம்பரையில் முதலாவதுமாக மாமுனிகளால் நியமிக்கப்பட்ட வானமாமலை திருக்கோவிலின் நாங்குநேரி மதுரகவி வானமாமலை ஜீயர் சுவாமிகள் முன்னிலையில் நடைபெற்றது. இதற்காக அதிகாலை திருக்கோவில் நடை திறக்கப்பட்டு நித்திய எண்ணெய் காப்பு, கால சந்தி பூஜைகள் நடைபெற்றன. தொடர்ந்து மணவாள மாமுனிகள் சன்னதியில் சுவாமி ராமானுஜர் எழுந்தருளினார். அதனைத் தொடர்ந்து இருவருக்கும் சேர்த்தி திருமஞ்சனம் நடைபெற்றது. முதலில் நவகலசங்கள் வைத்து பூஜைகள் நடைபெற்றது. ஸ்ரீ மணவாள மாமுனிகளுக்கு கட்டியம் கூறப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மாமுனிகளுக்கும் சுவாமி ராமானுஜருக்கும் திருமஞ்சனம் நடைபெற்றதை தொடர்ந்து இருவருக்கும் திருமண் காப்பு சாற்றி பவித்திர மாலை, மலர் மாலைகள் அலங்காரம் செய்யப்பட்டது. அத்தியாவாக கோஷ்டியினரால் திருப்பாவை சாற்றுமுறை நடைபெற்றதும் ஸ்ரீ மதுரகவி வானமாமலை ராமானுஜ ஜீயர் சுவாமிகளுக்கு பரிவட்டம் கட்டி மாலை அணிவித்து ஷட்டாரி மரியாதை செய்யப்பட்டது. மாமுனிகளுக்கு சாற்றிய திருமண் ஸ்ரீசூர்ணம் மற்றும் ஈரவாடை தீர்த்தமும் வழங்கப்பட்டது. பின்னர் வெள்ளி தோளுக்கினியானில் ஸ்ரீ வரமங்கா சமேத தேவநாயக பெருமாள் சன்னதிக்கு எழுந்துருளி மங்களாசாசனம் நடைபெற்றது. ஜீயர் சுவாமிகள் அத்தியாபாக கோஷ்டியினரால் ராமானுஜர் நூற்றந்தாதி சேவிக்கப்பட்டு திருக்கோவில் வலம் வந்தனர். மாலையில் ஜீயர் சுவாமிகள் தலைமையில் ஸ்ரீ ராமானுஜர் ஸ்ரீ மணவாள மாமுனிகள் ஒரே பல்லக்கில் எழுந்தருள வீதி புறப்பாடு நடைபெறவுள்ளது.